Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகர் வந்து சாரதாமாவை நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க தடுத்து நிப்பாட்டி, அழகர் வேண்டாமே, நான் வந்து இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு, நான் ஓரமாக இருந்து அவங்கள பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா பேசுகிறீங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க உங்கள் பசங்களை வந்து பார்க்குறதுக்காக, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆதியை பார்க்காம கிளம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து அவன் மனசு வந்து எவ்வளோ சங்கடமாக இருக்கும் தெரியுமா? அவன் நீங்கள் இங்கேருந்து ஊர்லேருந்து கிளம்பி போனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஊர் ஊராக ஒவ்வொரு இடமா வந்து உங்களை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தவியாக தவிச்சு தேடிக்கிட்டு இருக்கான். அந்த பாசத்துக்காவது கொஞ்சோண்டு வந்து கோவத்தை வந்து குறைச்சிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு கோவம்லாம் ஒன்றும் கிடையாது அழகர், எனக்கு மனசு கொஞ்சம் வருத்தம் தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. யாரும்மா உங்களை வந்து பேசிட்டா போனால் போகுது, உங்கள் பேத்தி உங்களுக்காக வந்து பார்க்கணுன்னு தவிக்கிறாங்கல்ல, அதுக்காகவாவது கொஞ்சம் வந்து தணிஞ்சு போகலாம்ல அப்படின்னு அழகரை சொல்கிறப்ப, பாரதி சொல்கிறதுக்காகலாம் ஒன்றும் கிடையாதுப்பா, என்னால் அவங்க வந்து குடும்பத்தில் வந்து எந்த சச்சரமும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீங்கள் வந்து ஓரமாக இங்கேருந்து பார்க்கலாம், ஆனால் ஒரே ஒரு விஷயம், நான் போய் வந்து ஃபோன் பண்ணுறேன், உனக்காக நான் ஃபோனை ஆன் பண்ணி வைக்கிறேன், நீ வந்து ஆதியை மட்டும் தனியாக இங்கே அழைச்சிட்டு வா, அவனை வந்து அவன்கிட்ட மட்டும் நான் பேசிவிட்டு பாரதிக்கு தெரியாமல் நான் அப்படியே ஓரமாக கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, ஆனால் ஒரு விஷயம், எனக்காக நீ ஒரு விஷயம் செஞ்சே ஆகணும், சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா அப்படின்னுங்க. ஆதிக்கிட்ட பேசி முடித்தோன்னே ஆதி என்னை போகக்கூடாது இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் நீ ஆதிக்கு புரிய வச்சு என்னை அனுப்பி வைக்க வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு அழகர்கிட்ட கேட்டோன்னே, சரிம்மா இவ்வளோ தானே, நான் உங்களுக்காக இதை கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகர் கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அழகர் சொல்கிறாங்க மனசுக்குள்ளேயே, நான் ஆதியை உங்களை பார்க்க வைக்கிறதே அவன் போகக்கூடாது பிடிச்சி வைப்பாங்கிறதுக்காக தான் உங்களை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அப்பா அம்மாவும் பையனும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் என்னோடய ஆசை அப்படின்னு அழகர் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.